வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரி ஒரு TDS மீட்டரை வச்சு நம்ம வாட்டரை செக் பண்ணுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸை குறிக்கிறது. இதுக்கும் ஹார்ட்னஸுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த தண்ணியோட லெவல் வந்து பாத்தீங்கன்னா 863 இருக்கு. அதாவது இந்த 863 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ். இந்த டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸை குறைக்கணும் அப்படின்னா அது வந்து ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் சிஸ்டம் மூலியமா மட்டும்தான் குறைக்க முடியும். ஆனா நம்மளோட வீட்டுல டைல்ஸ்ல, கிச்சன் சிங்க்ல, பாத்திரத்துல, அதே மாதிரி ஷவர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்ல எல்லாம் வெள்ளை வெள்ளையா படியுது பாத்தீங்களா, அது வந்து கால்சியம் மெக்னீசியம்ன்ற சஸ்பெண்டட் சாலிட்ஸ். இந்த கால்சியம் மெக்னீசியம்ன்ற சஸ்பெண்டட் சாலிட்ஸ் வந்து போர் வாட்டர்ல இருந்து வரும்போது டிசால்வ்டா தான் வரும். அது ஆக்சிஜன் பட்ட உடனே அது வந்து ப்ரெசென்ட் ஆயிட்டு அப்படியே எல்லா இடத்துலயும் வந்து செடிமெண்ட் ஆகி படிஞ்சிடும். அதுதான் கால்சியம் மெக்னீசியம்ன்ற சஸ்பெண்டட் சாலிட்ஸ், டோட்டல் ஹார்ட்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அந்த டோட்டல் ஹார்ட்னஸ் ஒரு போர் வாட்டர்ல எப்படி நம்ம செக் பண்றது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் டெஸ்ட் கிட்ட வச்சுதான் நம்ம ஒரு போர் வாட்டர்ல டோட்டல் ஹார்ட்னஸ் லெவல் எவ்வளவு இருக்கு அப்படின்றத செக் பண்ணுவோம். இது வந்து ஒரு நைஸ் கெமிக்கல் கிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து எரிக்ரோம் பவுடரையும் அம்மோனியா பஃபரையும் சாம்பிள் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணுவோம். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது அந்த வாட்டர்ல இருந்து அந்த கால்சியம் மெக்னீசியம் அந்த வாட்டர்ல டோட்டல் ஹார்ட்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஆயிட்டு விசிபிளா தெரியும். இந்த TH2, இந்த TH1. இப்போ இந்த போர் வாட்டரை ஒரு 25 ml sample எடுத்துக்கலாம். இதை இந்த டெஸ்டிங் பாட்டில்ல வந்து இந்த சாம்பிள் வாட்டரை எடுத்துடுறோம். இதோட இந்த TH1 அப்படின்ற ரீஜென்ட்டை நம்ம இதுல மிக்ஸ் பண்றோம். சும்மா ஸ்மால் அமௌண்ட் எடுத்துக்கிட்டாலே போதும். இது கூடவே போடுறதுனால கலர் டார்க்கா இருக்கும், லைட்டா இருக்கும், ஆனா கலர் மாறாது. இதோட TH2வை ஒரு 10 to 12 drops mix பண்ணணும். 1-2 டிராப் கூட இருக்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹார்ட் வாட்டர் வந்து நல்லா பிங்க் கலர்ல விசிபிளா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட நாங்க TH5 mix பண்ணுவோம். இந்த TH5 mix பண்ணும்போது TH5ன்றது ஒன்றும் இல்லை, EDTA solution. இதோட கேலிபிரேஷன் படி இது ஒரு டிராப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 ppm ஹார்ட்னஸ்ன்னு அர்த்தம். இப்போ இந்த பிங்க் கலர் இருக்கு இல்லையா, இந்த பிங்க் கலர்ல இந்த EDTA சொல்யூஷனை நான் மிக்ஸ் பண்ணும்போது இப்போ இந்த பிங்க் கலர் சாம்பிள் வாட்டர் பாக்குறீங்க இல்லையா, இந்த பிங்க் கலர் சாம்பிள் வாட்டர்ல நான் இந்த EDTA சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணுவேன். இது ப்ளூவா கன்வெர்ட் ஆகும். ஒரு டிராப்புக்கு வந்து 50 ppm ஹார்ட்னஸ்ன்னு சொல்லி அர்த்தம். இந்த டிராப்பை நான் மிக்ஸ் பண்ணிட்டே வருவேன் ப்ளூ கலரா சேஞ்ச் ஆகுற வரைக்கும். உதாரணத்துக்கு இது ஒரு 5 டிராப்லேயே ப்ளூ கலர்ல சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா 250 ppm hardness அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே வந்து 10 டிராப்ல ப்ளூ கலரா சேஞ்ச் ஆகுதுன்னா அவங்களுக்கு 500 ppm ஹார்ட்னஸ்ன்னு சொல்லி அர்த்தம். எத்தனாவது டிராப்ல இந்த ப்ளூ கலர் கன்வெர்ட் ஆகுதோ அதை வச்சு நம்ம இன்டூ 15 போட்டு கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது. இதுதான் ஹார்ட்னஸ் டெஸ்டிங் முறை. 1 2 3 4 5 6 7 அப்படியே ப்ளூவா மாறிடுச்சு. 7 டிராப்ல ப்ளூவா மாறி இருக்கு அப்படின்னா இந்த சைட்டோட போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவல் வந்து 350 ppm அப்படின்னு அர்த்தம். இப்போ நாங்க இதை சாஃப்ட்னருக்குள்ள கொடுத்துட்டு இந்த 350 ppm இருக்கிற ஹார்ட் வாட்டரை 0 ppm கொண்டு வந்துருவோம். இது ரீஜென்ரேஷன் டைம் வர்றதுக்குள்ள ஒரு 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு 0 ppmல ஆரம்பிக்கும். ரீஜென்ரேஷன் டைம் வரும்போது அப்போ அந்த சாம்பிள் வாட்டர் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 35 ppm இருக்கிற மாதிரி இருக்கும். 0 to 10% வந்துகிட்டு போயிட்டு இருக்கும். இந்த நைஸ் பிராண்டு ஹார்ட்னஸ் டெஸ்டிங் கிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டரை வந்து எப்படி நம்ம ஹார்ட்னஸை செக் பண்ணணும் அப்படின்றத உள்ளே கொடுத்துருப்பாங்க. நீங்களும் இந்த ஹார்ட்னஸ் கிட்ட வாங்கி நீங்களும் உங்களோட போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை ஈஸியா செக் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். இது மார்க்கெட்ல அவைலபிள் தான். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை செக் பண்ணி பார்த்தோம். இப்போ ஆஃப்டர் சாஃப்ட்னிங் இந்த வாட்டரோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ செக் பண்ணி காட்டுறேன். இந்த கிட்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ TH5 பாத்தீங்க இல்லையா, அதே மாதிரி TH4 TH3 ரெண்டுமே இருக்கும். உதாரணத்துக்கு TH5னா ஒரு டிராப்புக்கு வந்து TH5னா ஒரு டிராப்புக்கு 50 ஹார்ட்னஸ்ன்னு அர்த்தம். TH3னா ஒரு டிராப்புக்கு 5 ஹார்ட்னஸ்ன்னு சொல்லி அர்த்தம். TH4னா ஒரு டிராப்புக்கு 2 ஹார்ட்னஸ்ன்னு அர்த்தம். இது வந்து ஆஃப்டர் சாஃப்ட்னிங் சாம்பிள் வாட்டரு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த வாட்டரோட TDS level check பண்ணுவோம். 0ல இருக்கு. TDSல எந்த மாற்றமும் இல்லை, அதே இதுதான். இப்போ இந்த வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை செக் பண்ணுவோம். இப்போ இந்த வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவல் என்னன்னு செக் பண்ணுவோம். அதே மாதிரி 25 ml sample water, அதே TH2, அதே TH2 liquid, அதே மாதிரி 12 டிராப் ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாறவே இல்லை, அதே ப்ளூ கலர்ல தான் இருக்கு. இப்போ இதுலயே கொஞ்சம் ஹார்ட் வாட்டர் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ இது ஹார்ட் வாட்டர் சாம்பிள் வாட்டர் எடுத்துட்டு வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ TDS metre வந்து 0ல இருக்கு, அதே TDS level. இப்போ இது சாஃப்ட் வாட்டர் இல்லையா, இந்த சாஃப்ட் வாட்டர் ப்ளூ கலர்ல இருக்கு. இதுல அப்படியே இந்த ஹார்ட் வாட்டர் மிக்ஸ் பண்ணும்போது மறுபடியும் பிங்கா மாறிடும்.
இப்போ நம்ம அந்த சாஃப்ட் வாட்டரை டெஸ்ட் எடுத்தோம், ப்ளூ கலர்ல இருந்துச்சு இல்லையா? இதுல இந்த ஹார்ட் வாட்டரை மிக்ஸ் பண்ணும்போது பிங்கா மாறிடும். இப்போ யூஸ்வலா வாட்டரோட டிடிஎஸ் லெவலை செக் பண்றதுக்கு நம்ம மீட்டர் இருக்கு. டிடிஎஸ் மீட்டரை வச்சு ஈஸியா செக் பண்ணிக்கலாம். ஹார்ட்னஸ் லெவலை செக் பண்றதுக்கு மட்டும் இந்த மாதிரி கெமிக்கல் கிட் வச்சு தான் செக் பண்ணணும். நாங்கள் இந்த மாதிரி தான் உங்களோட போர் வாட்டர்ல ஹார்ட்னஸ் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்றோம். இந்த மாதிரி செக் பண்ணிட்டு உங்களோட போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலு பிளஸ் நீங்க எத்தனை ஹெச்பி போர் மோட்டர் வச்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து நாங்கள் யூனிட்டை டிசைன் பண்ணி செட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்க பிங்க் கலரா பாத்தீங்க இல்லையா, அது வந்து ஹார்ட்னஸ். அந்த பிங்க் கலரா இருக்கிற ஹார்ட் வாட்டரை நாங்கள் இந்த மாதிரி ப்ளூ கலரா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி உங்களோட போர் வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை செக் பண்ணணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. எங்களோட பர்சன் உங்க வீட்டுக்கு வந்து வாட்டரோட ஹார்ட்னஸ் லெவலை செக் பண்ணி காட்டுவாங்க. உங்களோட வீட்டோட ப்ரொவிஷனை பார்த்துட்டு அதுக்கு யூனிட் ஃபிட் பண்ணோம்னா என்ன மாதிரி எஸ்டிமேட் வரும்ன்றத எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 பாராமீட்டர் ரிசல்ட் கொடுப்பாங்க. எங்களால ஒரு 2ல இருந்து 4 பாராமீட்டர் லெவல் தான் செக் பண்ணி காட்ட முடியும். இப்போ உங்களோட போர் வாட்டரோட ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி அந்த டெஸ்டிங்கை நாங்க பண்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்க வீட்டுல ஹார்ட் வாட்டர் இஷ்யூனா அதுக்கு இந்த மாதிரி கால்சியமோட இப்போ இந்த மாதிரி டோட்டல் ஹார்ட்னஸ் செக் பண்றதுக்கு இந்த கெமிக்கல் கிட்ட வச்சு ஈஸியா செக் பண்ணி காட்டிட முடியும். அதே மாதிரி அயன் செக் பண்றதுக்கும் கெமிக்கல் கிட் இருக்கு. அதை வச்சு நம்ம வாட்டரோட அயன் லெவல் எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான இருக்கிற வாட்டர் இப்போ இஷ்யூஸை கரெக்டா அனலைஸ் பண்ணி பண்ணணும்னா ப்ராப்பரான வாட்டர் டெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு நீங்க 2 லிட்டர் வாட்டர் சாம்பிள் எடுத்துட்டு உங்க ஜிபி உங்களோட கூகுள் மேப்ஸ்ல போயிட்டு நியர்பை வாட்டர் டெஸ்டிங் லேப்னு போட்டீங்கன்னா வரும். உங்க வீட்டுக்கு நியர்பை இருக்கிற வாட்டர் லேப்ல ஒரு 2 லிட்டர் சாம்பிள் வாட்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு 18 பாராமீட்டர் சாம்பிள் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி யூனிட் பண்ணலாம். இப்போ இதுவே போதுமானது. கொஞ்சம் கிரிட்டிக்கலான வாட்டர்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல ப்ராப்பரான ப்ராப்ளத்தை அனலைஸ் பண்ணணும்னா வாட்டர் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து பண்றது தான் ரொம்ப பெஸ்ட். இப்போ உங்களோட வாட்டரை நாங்க எப்படி செக் பண்றோம் அப்படின்றத பத்தி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டட் வாட்டர் சாஃப்ட்னர் இல்ல வேற ஏதாவது WATER TREATMENT PLANTS தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம தரோம். இதே மாதிரி எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்பதான் எங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். வணக்கம்.